மோஸ்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு இறப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யும் போது சாமி குறி ஆட மாட்டாங்க. ஆனா அங்க இருந்த ஐந்து வயது சிறுமி சாமி ஆடினாங்க. சாமி ஆடும்போது தான் வந்து ஜக்கம்மா வந்திருக்கிறதாகவும், பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அவ அவ வந்து உடனே வந்து கா காப்பத்துக்கு இருக்கிறதாகவும், கிராம தேவதையாகவும் இருப்பதாகவும் வாக்கு கொடுக்குறாங்க. ஆமா, அவங்க பார்க்கக்கூடிய முறை என்னன்னா, அந்த ஸ்டிக்கு வந்து வச்சிருப்பாங்க. கண்ணை மூடி அந்த ஸ்டிக்கை வச்சுக்கும் போது அவங்களுடைய கண்ணுக்கு என்ன காட்சி தெரியுதோ அதை வச்சுதான் பலன் சொல்லுவாங்க. வனதேவதைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு கன்னி பெண் வந்து மலை உச்சியில போய் இறந்துட்டா, கன்னி தெய்வமா ஆயிட்டா அவ. அவ இறக்கும் போது எந்த ரிவெஞ்சும் எடுக்கல, எந்த இதுவும் இல்லை. அவ இறக்கும் போது சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல குதிரைகளுக்கு கொள்ளு விளையாது, அரசர்கள் பட்டத்து குதிரை வந்தா செத்து போயிடும், இதான் சொன்னான். நாங்க வந்து வருஷத்துல ஆறு மாசம் இப்படி அடிச்சுக்கிட்டு அதுல சம்பாதிக்கிற காசை தான் சாப்பிடணும், எங்க எங்களோட குலத்துக்கே ஒரு சாபம் இருக்கு.
ஓ,
ஸோ அதனால் நாங்க அப்படி செய்யாம சாப்பிட்டோம்னா எங்க குடும்பத்துல குழந்தை குட்டிங்களாம் நோயில போயிடுது.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஃபேமஸான ஆஸ்ட்ராலஜர் ரேவதி ராஜேஷ் கண்ணா இருக்காங்க. இவங்க நிறைய பதிவுகள் வந்து நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரியும். ஸோ என்ன பேசலாம் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜக்கம்மா வரா ஜக்கம்மா வரான்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. நம்மளும் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், நிறைய படங்கள்லையும் பார்த்துருப்போம். இந்த ஜக்கம்மா அப்படின்றவங்க யாரு, ஏன் இவங்களுக்கு இந்த பேரு, இவங்களுடைய வரலாறு என்னன்றதை பத்தி நமக்கு சொல்லுவாங்க. வணக்கம்மா.
வணக்கம். Aanmiga Ula யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு அவங்க கேட்டிருக்க கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஜக்கம்மா. ஜக்கம்மா அப்படிங்கிறவ வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர மாநில மாநிலத்துல வாழ்ந்த ஒரு பெண்ணு. ஸோ அப்போ அங்கே வாழ்ந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில அரசவை போர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக ஊரு விட்டு ஊர் வராங்க. ஸோ ஊரு விட்டு ஊர் வந்தாலும் செல்வந்த நிலையில வாழக்கூடிய ஒரு கன்னி பெண் தான் ஜக்கம்மா. ஸோ இந்த ஜக்கம்மான்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேலம் இந்த ஆத்தூர் இந்த பக்கத்துல வந்து அவங்க வந்து செட்டில் ஆகுறாங்க. செய்யூருன்னு சொல்லக்கூடிய ஊர்ல செட்டில் ஆகுறாங்க. செட்டில் ஆகி அங்கே வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மதுரையை ஆண்டுட்டு இருந்த நாயன்மார்கள் நாயன்மார்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட அரசவையில படையை இருக்கக்கூடிய குதிரை படைக்கு கொள்ளு தானியங்கள் இதெல்லாம் ஒரு ஒரு சிற்றூர்ல வளர்ப்பாங்க. அப்ப அதுல படைத்தலைவர் குதிரைக்கு தலைவனா இருக்கக்கூடியவர் வந்து ஒரு அரசர் வந்து அந்த ஊர்ல வந்து கொள்ளு இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அப்ப வரும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜக்கம்மான்ற ஒரு பொண்ணு, பதிமூணு வயசு பொண்ணு, அவ வா மாலை நேரத்துல வாசல் தெளிச்சு கோலம் போடும்போது இவர் இவரை வந்து கவர்ந்துடுறாரு. இவருக்கு வயசு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும், அந்த பொண்ணுக்கு வெறும் பதினாலு வயசு தான்.
ஐயோ,
ஸோ கவர்ந்தான கூட இருக்கிறவர் வந்து உசுப்பி விட்டாந்தா அவர் நினைவுக்கே வராரு. இந்த பொண்ணை நான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு. நேரா வீட்டுக்குள்ள போறாரு, தந்தை கிட்ட பேசுறாங்க. தந்தை சொல்றாரு, அவளுக்கு இன்னும் திருமண வயசு கூட வரல, இப்ப நாங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஐடியா இல்லைன்றதை டைரக்டா சொல்றாங்க.
அப்போ சொல்லும் போது அவர் சொல்றாரு, இன்றிலிருந்து ஏழாவது நாள் எனக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணம்னு ஒரு ரூலை போட்டுட்டு அவர் பாட்டி கிளம்பி போறாரு. ஸோ இந்த ரூலை கேட்டானா ரொம்ப கஷ்டமாயிருது இவங்களுக்கு, இந்த குடும்பத்துக்கு என்ன செய்யறது தெரியலையே அப்படின்னு வரும்போது அதுக்கு நடுவுல பொங்கல் பண்டிகை வருது. பொங்கலுக்கு முத நாள் போகி அன்னைக்கு இந்த அப்பாவும் இந்த குடும்பத்தினர், ஜக்கம்மாவுக்கு ஒரு அண்ணன் அண்ணி இருக்காங்க, அப்பா அம்மா ஒரு கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, இந்த பொங்கலுக்கு முத நாள் வந்து ஊரை காலி பண்ணிட்டு மலை உச்சிக்கு போறாங்க. மலை உச்சிக்கு போகும்போது அங்க மழை செம்மையா பெய்யறனால அண்ணனும் அண்ணி ஜக்கம்மா ஒரு இடத்துல நிக்கிறாங்க, அப்பா அம்மா ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ இருக்கும்போது அன்னிக்கு வந்து கோபத்தோட உச்சிக்கு போயிடுறாங்க. உன்னை யாரு வாசல் பிரிச்சு கோலம் தெரிக்க சொன்னா, உன்னாலதான் நல்லா அந்த குடும்பம் நாசமா போயிடுச்சுன்னு அவங்களோட ஆதங்கத்தை திட்டவே ஆஹ் ஜக்கம்மா என்ன செய்யறாங்க, போயிட்டு அவங்க அம்மா மடியில படுத்துக்கிட்டு அழுகுறாங்க. அழுகாத, அவ கோவத்துல தானே சொல்லிட்டாங்க, இது வரைக்கும் உன்னை நல்லா தானே பாத்துக்கிட்டாங்க சொல்லும்போது ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, அவன் மலையோட உச்சிக்கு போறா, உச்சியிலேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறா.
ஐயோ,
பதினாலு வயசு பொண்ணுக்கு, பதினா பதிமூணு வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ள இருக்க ஒரு பொண்ணு உச்சியிலேருந்து விழுந்து இறந்து போயிடுறா. இறந்து போன உடனே அந்த சோகம் தாங்க முடியாம அப்பாவும் அம்மாவும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அண்ணா அண்ணி அந்த பிணத்தை எடுத்து புதைச்சி அதுக்கு உண்டான கடமைகளை செஞ்சிட்டு இருக்கும்போது அந் அதாவது மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு இறப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யும் போது சாமி குறி ஆட மாட்டாங்க. ஆனால் அங்கே இருந்த ஐந்து வயது சிறுமி சாமி ஆடினாங்க. சாமி ஆடும்போது தான் வந்து ஜக்கம்மா வந்திருக்கிறதாகவும், பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அவ அவ வந்து உடனே வந்து கா காப்பத்துக்கு இருக்கிறதாகவும் கிராம தேவதையாகவும் இருப்பதாகவும் வாக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ வாக்கு எப்படி கொடுக்குறான்னா, என்ன நம்பி இருக்கிறவங்களுக்கு நான் இன்ட்யூஷன் பவர், அதாவது வரும் முன் அறியக்கூடிய சக்தியை கொடுப்பேன். ஸோ எங் நம்மளுடைய விஷயமான எங்களுடைய கோவில் ஊர்ல இருக்கக்கூடிய முக்கிய மரம் வந்து வேங்க மரம், வேங்க மரம், அதே போல வந்து ஆஹ் இன்னொன்று வந்து மாமரம். இந்த மரத்துல ஒரு குச்சி எடுத்து வச்சு என்ன நினைச்சு யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுங்க அப்படின்னு. அதே போலதான் அப்ப இருந்தக்கூடிய ஒரு ஒரு பத்து பெண்கள், பத்துல இருந்து ஒரு இருபது பெண்கள் வந்து ஜக்கம்மாவை குலதெய்வமா எடுத்துக்கிட்டு அதை எடுத்து குறி சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்க சொல்லக்கூடிய முறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களாம் ஜோதிடரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரலாம்.
நம்ம நிறைய பேர் வேற சொல்லுவாங்க, என்னடா இது ஜக்கம்மா வரா ஜக்கம்மா வரான்னு சொல்லிட்டு சொல்றாங்க, இவங்க எப்படி ஜோதிடர், இவங்க எப்படி நம்மளால கணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஜோதிடர் ம் ஆமா, அவங்க பார்க்கக்கூடிய முறை என்னன்னா, அந்த ஸ்டிக்கு வந்து வச்சிருப்பாங்க. கண்ணை மூடி அந்த ஸ்டிக்கை வச்சுக்கும் போது அவங்களுடைய கண்ணுக்கு என்ன காட்சி தெரியுதோ அதை வச்சுதான் பலன் சொல்லுவாங்க.
ஓ,
அவங்க பார்க்கும்போது ஒரு மரத்தை பார்க்குறாங்க அப்படின்னா குடும்பம் செழிக்கும், நீங்க கேட்ட கேள்வி நல்லது நடக்கும். அதே நேரத்துல அவங்க கண்ணை மூடும்போது ஒரு பிரேதத்தை பார்க்குறாங்கன்ற போது தடைகள் இருக்கு, பிரச்சனை, அது வந்து ஜோதிட துறையில நாங்க வந்து நிமித்த சாஸ்திரம்னு சொல்லுவோம். நிமித்த சாஸ்திரம்ன்றது வந்து இப்போ வந்துட்டு இருக்கோம், அந்த நீங்க உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கோம், திடீர்னு பால் பொங்கி வழியுது ஒரு விஷயம் பேசும்போது நல்ல சகுனம்னு சொல்லுவோம். அதை நாங்க நிமித்தம்னு சொல்லுவோம். அதே போலதான் ஒரு விஷயத்த அவங்க வந்து நிமித்த சாஸ்திரம் மூலமாகவும் பிளஸ் அந்த இன்ட்யூஷன் பவர் மூலியமாகவும் பலன் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் அது. அதுலயும் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்த உடனே இந்த தீட்டு இருக்கு, இது கழிக்கணும், அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அப்ப உள்ள ஜக்கம்மாங்க எப்படி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, குறி சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கான ரெமெடி கொடுப்பாங்க, அவங்க வீட்ல இருந்து அரிசி கொடுப்பாங்க, வாங்கிட்டு போவாங்க. இப்ப உள்ளவங்க வந்து காசு அதிகமா எதிர்பார்க்கறது வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப அதிகமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. காசெல்லாம் வாங்க முடியாது, கொடுக்கறத வாங்குறது தான் ஜக்கம்மாவோட முறை. இவ்வளவுதான் காசுன்னு பே பேசுறது கிடையாது.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பீச் சைட் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஃபுல்லாக எல்லாருமே வந்து கைரேகை பார்க்குறவங்க இருப்பாங்க.
ம்
ஒரு சில பேர் வந்து நானுமே பார்த்துருக்கேன், அம்மா எனக்கு ஜக்கம்மா வரும், நீங்கள் வந்து சொல்லுங்க, நான் வந்து நீங்கள் கேளுங்க, நான் அம்மா நான் மகாலட்சுமி மாதிரி இருக்கேன், நான் உனக்கு குறியெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மக்கள் மத்தியில் ஒரு பெரும் ஒரு கேள்வியே எழுந்திருக்கு, இவங்கெல்லாம் வந்து நம்மளை ஏமாத்துறதுக்காக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, இல்லை உண்மையாலுமே இவங்களுக்குள்ள இந்த சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியிலேயே ஒரு கேள்வி எழுந்துருச்சே மேடம்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறவங்க உண்மையானவங்களா நான் அவங்கள சொல்ல முடியாது, ஜட்ஜ் பண்ண முடியாது. செகண்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் உண்மையானவர்கள் இருந்துட்டு இருக்காங்க, அதுவும் உண்மைதான்.
ம் ம் ம்
பட் ஆனா இப்ப உள்ள நிலைக்கு வந்து அத்தியாவசிய தேவைகள் அதிகமாயிட்டனால புதுசு புதுசா ஆளுங்க உருவாகி அதை ஒரு பெரிய விளம்பரமாக்கி அதுல பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ பீச்சு சைட்ல இந்த சைட்ல இருக்கக்கூடியவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாது.
ஆக்சுவலாக இந்த ஜக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்களே, இவங்கெல்லாம் வந்து இந்த பிளட் லீனியேஜ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, வம்சாவழி, அதில் வரக்கூடியவங்களுக்கு தான் அந்த பவர் இருக்குமா, இல்லை திடீர்னு யாருக்கு வேணா வருமா?
ம் இல்ல இல்ல அதுல அந்த வம்சாவளியில வந்த பெண்களுக்கு தான். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஜக்கம்மா இறந்த உடனே ஒரு இருபது பெண்கள் வந்து ஜக்கம்மாவை குலதெய்வமா எடுத்து கும்பிட்டாங்க. அப்ப கும்பிடும்போது அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு புடவை கொடுக்கப்பட்டது.
ம்
அந்த புடவை தான் அவங்க ஜக்கம்மா. போட்டோ இட்டோ எதோலாம் கிடையாது. அந்த புடவையை வச்சுதான் பாட்டி வச்சு கும்பிட்டாங்க, அடுத்து ம மக வச்சு கும்பிட்டா, அடுத்து பேத்தி வச்சு. அந்த புடவை இத்து போனாலும் இன்ன வரைக்கும் அந்த புடவை தான் அவங்களுக்கு குலதெய்வம்.
ம்
அதை வச்சு அதுதான் வம்சாவளியர்னு சொல்லும்.
ம் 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 ஓகே, ஏன் இவங்களை வந்து வனதேவதையோட ஒப்பிடுறாங்க?
வனதேவதைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு கன்னி பெண் வந்து மலை உச்சியில போய் இறந்துட்டா, கன்னி தெய்வமா ஆயிட்டா அவ. அவ இறக்கும் போது எந்த ரிவெஞ்சும் எடுக்கல, எந்த இதுவும் இல்லை. அவ இறக்கும் போது சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல குதிரைகளுக்கு கொள்ளு விளையாது, அரசர்கள் பட்டத்து குதிரை வந்தா செத்து போயிடும், இதான் சொன்னான். அதே போலதான் அந்த இடத்துல இன்ன வரைக்கும் குதிரைகள் தா கொள்ளு இதெல்லாம் தானியம் இல்ல, பட்டத்து குதிரை வந்தா இறந்து போயிட்டு தான் இருக்கு, இன்ன வரைக்கும் இருக்கு. வந்தா கூட நோய்வாய்ப்பட்டுரும் அந்த ஏரியாலெல்லாம் வந்துச்சுனாக்கா நார்மலாவே. அவ சொன்னது இதுதான். மற்றபடி வந்து யாரோட விஷயத்தையும் அந்த ரிவெஞ்ச் வச்சு சாகலை. அப்ப நம்ம வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்து ஒரு பத்து வயசுக்குள்ள இறந்துச்சு அப்படின்னா முறையா சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அதே போலதான் அவ உச்சி எல்லையில போய் இறந்துட்டதால அந்த ஊருக்கே கிராம தேவதையா அவ சொன்னா, பெண்கள் பாதுகாப்புக்கு நான் எப்பவுமே இருப்பேன்னு கிராம தேவதையா அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கா.
பொதுவா மக்கள் மத்தியில வந்து மக்கள் எவ்வளவு ஜோதிடரை நம்பிடுவாங்க. ஆனா ஏன் வந்து இந்த ஜக்கம்மாக்களை நம்ப மாட்றாங்க?
அதுதான் சொல்றோம் பாத்தீங்களா. இப்ப ஜோதிடர்கள்லயே என்ன சொல்றாங்க, அவர்கிட்ட போன என் காரியம் முடியல, இவர்கிட்ட போன என் காரியம் முடிஞ்சிச்சு. ஏன்னா ஜோதிடர் வந்து பாத்தீங்கன்னா குரு பரம்பரையாவும் இருப்பாங்க. திடீர்னு அதாவது ஜோதிடர்னு சொல்லும்போது இது வந்து கால்குலேஷன் தான். அஸ்ட்ராலஜி அப்படின்றது கால்குலேஷன். இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்கும், இப்படிதான் பார்க்கும், இப்படிதான் பேசும் அப்படின்னு சொல்றவன் ஜோதிடர். தெய்வீக்கியன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் யாருன்னா தன்னோட இன்ட்யூஷன் மூலியமா பிரசனங்கள் மூலியமா பலன் சொல்றவர். அதே போலதான் பரம்பரை ரீதியா வரக்கூடிய ஜக்கம்மாக்கள் என்ன செய்வாங்க, தன்னோட இன்ட்யூஷனை வச்சு சொல்லிட்டு கொடுக்கறத கொடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ இப்போ உள்ளவங்க வியாபார நோக்கத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து ஜக்கம்மா கிடையாது.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமான சந்தேகம். பொதுவா இப்ப மக்கள் வந்து போய் அருள்வாக்கு சொல்றவங்களை போய் பாக்குறாங்கன்னு வைங்களேன். இந்த அருள்வாக்கு சொல்றவங்க எல்லாம் ஜக்கம்மா வச்சு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்
அப்போ ஒரு சிந்தனை மக்கள் மத்தியில வரும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கூட பார்த்திருக்கேன். என்னன்னா, எங்களுக்கு வந்து நீங்க அருள்வாக்கு சொல்றீங்க, நாங்க எப்படி இருக்க போறோன்றதை வந்து உங்களால கணிக்க தெரிஞ்சவங்களுக்கு ஏன் உங்களோட வாழ்க்கையை மாத்திக்க முடியல, நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, நீங்க ஏன் ரோட்ல உட்காந்து குறி சொல்றீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் அந்த தரப்புலையும் கேட்கறாங்க. இல்ல இதே மாதிரி அருள்வாக்கு சொல்றவங்க நகை நட்டு போட்டு நல்ல மகாலட்சுமி கலாட்சியத்துல வந்து பண்றாங்கன்னு வைங்களேன், மக்களை ஏமாத்தி ஊரடிச்சு ஒலையில போட்டு சம்பாதிக்கிறாங்கன்ற ஏன் மக்கள் மனசுக்குள்ள இப்படி ஒரு எண்ணங்கள் உது உருவானுச்சு?
கண்டிப்பா அவங்க உருவாக்குன அவங்களுக்கும் விஷயம் தெரியணும்ல.
ம்
அதாவது எல்லாருக்கும் பலன் சொல்றாங்க, நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க, அவங்க ரோட்ல உட்கார்ந்துருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு சாபனம் இருக்கும், ஒரு karma இருக்கும்ல. karma தான் முக்கால்வாசி விஷயங்களை தீர்மானிக்கிறது.
ம் ம் ம்
நல்லா அலங்காரம் பண்ணிட்டு உட்கார்ந்து குறி சொல்றவங்களும் நிலைச்சு ஒரு ஒரு அஞ்சு வருஷம் நிலைச்சு வராங்களா?
அது கரெக்டு.
ஆஹ் அதான் அவங்களோட karma. குறிப்பிட்ட காலம் சொல்லணும். ஒரு சர்வீஸ்ல இருந்தாங்க, அவங்க காசுன்ற கர்மாவத்தோட ஆசை வர ஆரம்பிக்கும் போது அவங்களோட விஷயத்தை முடிச்சு கொடுத்துருது. எந்த ஒரு ஜக்கம்மா சொல்றவங்களும் வீடு கட்டி வாழ்ந்தவங்க பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
கிடையாது. இந்த கர்மால இருக்கிறவங்க இதுதான். அதே போலதான் இந்த உடம்புல சாட்டையை வச்சு அடிச்சுப்பாங்க தெரியுங்களா?
ஆமா ஆமா.
அவங்கள போய் பே- கேட்டு பாருங்க. என்னோட தரப்புல உள்ளவங்க போய் அவங்கள பார்த்து பேசி கேட்கும் போது அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, நாங்க வந்து ம- வருஷத்துல ஆறு மாசம் இப்படி அடிச்சுக்கிட்டு அதுல சம்பாதிக்கிற காசை தான் சாப்பிடணும். எங்க எங்களோட குலத்துக்கே ஒரு சாபம் இருக்கு.
ஓ,
ஸோ அதனால நாங்க அப்படி செய்யாம சாப்பிட்டோம்னா எங்க குடும்பத்துல குழந்தை குட்டிங்களாம் நோயில போயிடுது.
இது உண்மையா மேடம்?
எஸ்.
அதாவது வந்து அவங்க குடும்ப குலசாபத்தினாலதான் இப்படி அடிச்சு.
ஆமா.
ஐயோ. ஆ
ஏன் நீங்க செருப்பு தைக்கிறவங்கள பாருங்க, அவங்க குலத்தொழில்னு செருப்பு ஒரு நாளாவது தைப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, செருப்பு தைப்பாங்க.
இது எல்லாமே கணிக்கப்பட்ட ஒரு விஷயம். நம்ம அதை என்னதான் அவங்க படிச்சாலும் ஈவினிங்ல வந்து ஒரு செருப்பை தைப்பாங்க.
ஓ
ஏன்னா அவங்க குல வம்சத்தை அவங்க செய்யணும், அந்த தொழிலை தொடணும்.
ம்.
அதை வந்து அவங்க அசிங்கமா நினைக்க மாட்டாங்க
ஓ, இப்போ இதை நீங்க சொல்றது வந்து சாட்டையால் அடிச்சு சாப்பிடணுன்றது அவங்களோட karma, குல சாபம்.
அவங்கள. ஆமா ஆமா. ஏன் குருவிக்காரங்க காட்டுக்குள்ள போயிட்டு சிங்கப்பல்லு நரிப்பல்லு எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து வாங்குறவன் யோகமா இருக்கான்.
ஓகே ஓகே,
ஏன் அவங்க இன்ன வரைக்கும் பிளாட்ஃபார்ம்லயே இருக்காங்க? அவங்க அப்படிதான் வாழணும்ன்றது இருக்கு விதி.
கரெக்ட். விதி விதிக்கப்பட்டது இல்லையா?
ஆ ஆமா.
மிக சிறப்பு மேம். ஆக்சுவலாக இந்த ஜக்கம்மா பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரொம்பவே ஆவலா இருந்தாங்க. ஸோ அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் சொன்னீங்க மேம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.